வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப நாள் சளி இருமலா கவலையே படாதீங்க. இந்த தூதுவளை ரசத்தை நம்ம ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டாலே சளி எல்லாம் பறந்து போயிடுங்க. அந்தளவுக்கு ஒரு இயற்கையான சத்து நிறைஞ்ச தூதுவளை ரசம். இதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்துக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் போல் தூதுவளை இலை எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு, கொஞ்சம் நறுக்கி வச்ச தக்காளி, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், பெருங்காயம், கருவேப்பிலை, உங்களுக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி பவுலில் நம்ம வரமிளகா, பூண்டு, சீரகம், மிளகு, இது கூட நம்ம பறித்து வச்ச தூதுவளை இலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி இதோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நைஸாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்ச எல்லா பொருளையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இது கூட கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு புளிப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் வாசனைக்காக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இதெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். வரமிளகாயோட நம்ம தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். 2 வரமிளகாய் நம்ம போட்டிருக்கோம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச தூதுவளை ரசத்தை இதோட ஊற்றிடலாம். நல்லா ரசம் கொதித்து வந்ததுக்கப்புறம் இதை சுடுசாதத்தில் நம்ம போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சளிங்கிற இருமல் இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப சத்தான சுவையான Thoothu Valai Rasam. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.